வணக்கம். இன்னைக்கு ஜீவா சினிமால நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நடிகர் vijay அவர்கள் தனது கட்சியில் திருநர் அணி அப்படின்னு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சார். இது உண்மையில் நல்ல விஷயம் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். திருநர் அணி என்று அவர் தொடங்கியிருப்பது அவர்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று யோசித்திருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா அதுல என்ன ஆயிடுச்சுன்னா, 9 அப்படின்னு குறிப்பிடுகிற இடத்துல வந்து அந்த பேரை வந்து போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது விமர்சனமாகி, திருநங்கை சமூக செயல்பாட்டாளர் லிவிங் ஸ்மைல் வித்யா போன்றவர்கள் கடுமையான விமர்சனத்தை போட்டு, நாங்கள் என்ன ஒம்போதா, எங்களை ஒம்போதுன்னு தான் கூப்பிடுவீங்களாடா அப்படின்னு கொஞ்சம் ஒரு காட்டமான விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. ஒரு சீற்றம் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி கோபமாக அந்த விஷயத்தை வச்சிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, vijay என்ற தனிப்பட்ட நபருடைய மைண்டு கிடையாது இது. இந்த சமூகத்தினுடைய பொது புத்தின்னு ஒரு அங்கம் தான் vijay. ஏன்னா அவர் ஒரு மாற்றா பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ், பெண்ணியம், பின்னவனித்துவம் இது மாதிரியான செயல்பாடுகள் சிந்தனை உடையவர் கிடையாது. அந்த மாதிரி எழுத்து, வாசிப்பு, படிப்பு அந்த பின்புலத்தை சேர்ந்தவரும் கிடையாது. அவர் இருக்கின்ற சினிமா துறைங்கிறது பெண்களையும் திருநங்கைகளையும் இழிவாக பார்த்து அதை ஒரு மார்க்கெட்டாக உருவாக்குனது. அந்த சந்தையில் அந்த சந்தைக்கேற்ற மாதிரி படங்களை எடுத்து இரட்டையர்த்த வசனங்களை பேசி வளர்ந்தவர் தான் vijay. vijayனா vijay மட்டும் இல்லை, எல்லா சினிமாக்காரங்களும். இந்த vijay சம்மந்தப்பட்டதுனால, அவர் அரசியலுக்கு வந்ததுனால இந்த கேள்விகள் வருது. அப்போ இதை நம்ம அப்படி தான் பார்க்கணும். நீங்கள் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா திருநங்கைகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து தமிழ் சினிமாவில் கிடையாது. அப்படி இருந்தால் அவங்க வந்து கேலிக்குரியவர்களாக, பாலியல் தொழில் செய்பவர்களாக அது மாதிரி காமிப்பாங்க. இல்லைன்னா ஏதோ அவங்க ரொம்ப புனிதர்கள், அவங்க ஆசீர்வாதம் செய்யணும், அவங்க கடவுளுக்கு சமமானவங்கன்னு அப்படி காமிப்பாங்க. இயல்புல திருநங்கைங்கிறவன் யாரு? ஒரு ஆண் மாதிரி பெண் மாதிரி அவங்களும் எல்லா உணர்வுகளும் உடைய, நம்மள மாதிரியே உடல் உறுப்புகள் உடையவங்க. பிறப்புறுப்பு மட்டும்தான் வித்தியாசம். அது ஆணுக்கு வேற மாதிரி இருக்கும், பெண்ணுக்கு வேற மாதிரி இருக்கும் திருநங்கைகளுக்கு. ஏன்னா நம்ம பள்ளிக்கூடங்கள்ல இந்த திருநங்கைங்கிற கான்செப்டை அனாட்டமியாவோ பயாலஜிக்கலாவோ படிக்கிறது இல்லை. அங்கிருந்தே சில மாற்றங்களை செஞ்சிருக்கணும். வெறும் சினிமாக்கள்ல இருந்து தான் ஒரு இளைஞனோ ஒரு யுவதியோ திரையிலிருந்து தான் திருநங்கைகளை அறியறான். அது எப்படி தப்பு தப்பா அறியறது? ஏய் இவங்க ஒரு மாதிரியா, ஏய் இவங்க ஒரு மாதிரி செக்ஸ் வெறி பிடிச்சவங்க, ஏய் இவங்க பிச்சைக்காரங்க, ஏய் இவங்க நம்மளை அடிச்சிருவாங்க, இவங்கெல்லாம் ஒரு மாதிரி, இப்படியான லாங்குவேஜ் மூலமாக தான் ஒரு ஸ்கூல் பையனுக்கும் பொண்ணுக்கும் திருநங்கைகள் அறியப்படுறாங்க. ஏய் இதுக்கு ஒம்போதுடா, ஏய் இவங்க அலிடா அப்படின்னு. இந்த காலகட்டம்ங்கிறது இப்போ கொஞ்சம் மாறி இருக்கிறதா பார்க்குறேன். ஏன்னா இன்னைக்கு பெண்ணிய செயற்பாடுகள், தலித்திய செயற்பாடுகள், திருநங்கைகளுக்கான உரிமைகள்னு பல முற்போக்காளர்கள் உலகளவில் பேசக்கூடிய அந்த சூழல்ங்கிறது கொஞ்சம் மக்களை பண்படுத்தியிருக்கு. இருந்தாலும் அதை மறக்கக்கூடாத அளவுக்கு இந்த மாதிரி ஒம்போதுங்கிற இடத்துல திருநங்கையை போட்டது, திருநர் அணின்னு எழுதியது வந்து ஏற்புடையதல்ல. அதனாலதான் அது விமர்சனம் ஆகுது. இதை ஏதோ vijay என்பவரோடு மட்டும் நம்ம நிறுத்திக் கொள்ளாமல், பொதுவாக திரைப்படங்கள் எப்படி பார்த்துருக்கு, திருநங்கைகளை நல்லா காமிச்ச படங்கள் நீங்கள் எத்தனை படங்களை சொல்ல முடியும்? ஹீரோவா காமிச்ச படங்கள், நல்லவங்களா காமிச்ச படங்கள், விஜயகாந்துடைய ஏதோ ஒரு படத்தில் வந்து திருநங்கைகளுக்காக விஜயகாந்த் பேசுவார். திருநங்கைகளை அறுத்து அவங்க உடல் உறுப்புகளை எடுத்து விற்கிற மாதிரி அவங்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரி விஜயகாந்த் படம். விஜயகாந்துடைய கடைசி காலகட்ட படம்லாம் ஓர்ன படம்லாம் கிடையாது. அந்த கடைசியாக நடித்தார்ல, அது அரசியலுக்கு வர இந்த 2005 2006 அந்த காலகட்டத்தில் அதில் திருநங்கைகளுக்காக விஜயகாந்த் பேசுவார். படம் பெரிய லெவலில் ஓடலை. ஒரு டைலாக் வரும், இவர் திருநங்கைகளுக்காக பாடுபடக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வரும். அது தவிர்த்து சரத்குமார் அந்த லாரன்ஸோட படம் அந்த காஞ்சனால நடித்தார், திருநங்கையாகவே நடித்தார். என்னை கேட்டால் திருநங்கைகளுக்கான ஒரு நல்ல கிரெடிட்டான படம்னா அதுதான். ஒரு திருநங்கையை ஸ்க்ரீனில் பார்த்தோன்னே விசில் அடித்தாங்க, அதனால ஞாபகம் இருக்குது. சரத்குமார் ஒரு திருநங்கையை பார்த்தோன்னே தேட்டரில் விசில் அடித்தாங்க. திருநங்கைனாலே கேவலமாக பார்த்த காலகட்டம் மாதிரி அவங்கள ஒரு ஹீரோ இமேஜில் சரத்குமாரை காமிச்சு அவர் இன்னொரு திருநங்கையை படிக்க வைக்கிற மாதிரியும் சமூகத்துக்கு பயனுள்ளவங்களா 4 பேருக்கு வாழ்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. அது அந்த படம் ஒரு உண்மையிலே அவர்களை பெருமைப்படுத்திய ஒரு திரைப்படம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது தவிர்த்து வேற என்ன படங்களை சொல்லுவீங்க திருநங்கைகளை ஒரு மனிதர்களாக காமிச்ச படம்? இயக்குனர் சீனு ராமசாமி ஒரு திருநங்கையை ஒரு செவிலியராக காமிச்சிருப்பார் இந்த நம்ம தர்மதுரை படத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துலையும் காமிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த கோழி பண்ணை எந்த படத்துலையும் திருநங்கைகளை ஒரு முக்கிய கதாபாத்திரமாக, ஒரு இடதுசாரி சிந்தனையாளர்களாக, அரசியல்வாதியாக, மருத்துவராக இந்த மாதிரியான கதாபாத்திரங்களில் காமிப்பது சீனு ராமசாமிக்கு அந்த வாழ்த்தை நம்ம சொல்லணும். அவர் ஒரு முற்போக்கு இடதுசாரி சிந்தனையாளர், தன்னால் முயன்ற அந்த மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. இந்த விஜயகாந்த் படம் ஒரு படம், சரத்குமார் படம் ஒரு படம், அப்புறம் வேற ஏதாவது படம் இருந்தால் நீங்கள் கீழே சொல்லுங்களேன் கமெண்ட்ல. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோதான் படமே நினைவுக்கு வருது. அவங்கள இழிவுபடுத்தி ஏகப்பட்ட படம் வந்திருக்கு. அவங்கள அப்படி பார்த்தோன்னே ஒரு ஐட்டம், மாப்பிள்ளை கூப்பிடுதுடா, அதுடா இதுடா அப்படிங்கிறது. அது கவுண்டமணி செந்தில் ஜோக்லேருந்து எல்லாமே அவர்களை கேவலப்படுத்தி நிறையா வந்திருக்கு. ஒரு படத்தில் கவுண்டமணிகிட்ட வந்து இந்த மாதிரி ஜென்ஸ் டாய்லெட் இருக்குது, லேடிஸ் டாய்லெட் இருக்குது, எங்களுக்கு எங்கே டாய்லெட் அப்படின்னோடனே நீங்கள் போங்கடி அப்படிங்கிற மாதிரி கவுண்டமணி அவங்களை இழிவுபடுத்தி பேசியிருப்பார். வடிவேலு கூட ஒரு படத்தில் வந்து யாரோ ஒரு குறுகுருன்னு ஒருத்தன் பார்க்குறான் பாரு, ஏ எந்த இடத்த பார்க்குறான் பாரு அப்படின்ட்டு பார்த்துட்டு ஓ நீ அவனா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் ஒரு ஜோக்கு. இன்னைக்கு வரையும் அந்த ஜோக்கு போட்டு நம்ம குழந்தைகள் உட்பட எல்லாரும் சிரிக்கிறோம். ஓ நீ அவனா, அவனா நீ ஈ அப்படின்னு அந்த கேட்குற வடிவேல் மாடுலேஷனை ரசிக்கிறோம், சிரிக்கிறோம். ஆனால் இது நல்லா கவனிச்சு பாருங்க, நம்மிடம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிரிவு மக்களை, ஒரு ஆண்கள் மாதிரியும் பெண்கள் மாதிரியும் இருக்கக்கூடிய இன்னொரு உணர்வுடைய மனிதர்களை நம்ம ரொம்ப கேலி செஞ்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறோம். இவன் அவன்டா, இவன் அந்த மாதிரிடா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு நர்த்தகின்னு ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படம் ஒரு நடன மங்கையாக நடிச்சிருப்பாங்க. அதில் திருநங்கைகளுடைய வழி, சமூகம் எப்படி விரட்டுது, குடும்பம் எப்படி விரட்டுது, அதுலேருந்து விலகி போய் அவங்க எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறாங்க, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து அந்த படத்தில் பேசியிருப்பாங்க. அந்த மாதிரி படங்கள் வந்ததே பலருக்கும் தெரியாது. நர்த்தகி அப்படின்னு அந்த படத்துக்கு பேர். நல்ல திருநங்கையினுடைய ஒரு வாழ்வியலை, அவங்களுக்கும் காதல் ஆசை இருக்கும், திருமண கனவுகள் இருக்கும், அவங்க லைஃப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த மாதிரி படங்கள்லாம் வந்தால் தான் மக்களுக்கு அதை பற்றி தெரியும். அது ஒரு நல்ல முயற்சி. நர்த்தகின்னு ஒரு திரைப்படம் எடுத்தாங்க. அதற்கு பிறகு திருநங்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விவேக் ஒரு படத்தில் திருநங்கையாக வரேன்னு சொல்லிட்டு ஆபாசமாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, இந்த சுந்தர்சி படம் ரஜினிகாந்த் படத்தை பேரில் புரட்டுக்காலையை திருப்பி எடுக்கிறோங்கிற மாதிரி அந்த சுருளிராஜன் கேரக்டர் ஒரு திருநங்கை கேரக்டர் மாதிரி மாற்றி எப்போ பார்த்தாலும் தாவணி கட்டிக்கிட்டு கவர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இந்தாப்பா வா என்னது தெரியுதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரியான குரலில் பேசிட்டு, அது கூட திருநங்கைகளை இழிவுபடுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம்தான். அவர் விவேக்கு எந்த இதில் நடித்தாருன்னு தெரியல, இருந்தாலும் அதெல்லாம் அவங்கள பற்றி ஒரு சரியான புரிதலை சமூகத்துக்கு கடத்துறதில்ல. இவங்கன்னா ஒரு மாதிரியாக இருப்பாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் மீண்டும் மீண்டும் வந்து அது பதிவு செய்த ஒழிய ஒரு சரியான விஷயத்தை அது கொண்டு போகலை. ஜீவா ஒரு படம் நடிச்சிருந்தார், அந்த கச்சேரியா ஏதோ ஒரு படம். அந்த படத்தில் திருநங்கைகள்லாம் சேர்ந்து அவரை காப்பாற்றுவாங்க. அதுவும் நல்ல முயற்சியாக அவங்கள வந்து நாங்கள் உங்களை காப்பாற்றுறோன்னு ஒரு காதல் ஜோடியை ஹீரோவை ஒரு திருநங்கைகள் கூட்டம் அந்த விழுப்புரம் கூவாகத்தில் ஒரு திருவிழா நடக்கும், அதில் அவங்க காப்பாற்றுற மாதிரி காப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில படங்களில் தான் அவங்கள வந்து ஒரு இயல்பாக நல்லவங்களா யதார்த்தமாக காமிக்கிறாங்க ஒழிய மற்ற எல்லா படத்துலையும் அவங்க பாலியல் தொழில் செய்கிறது, திருட்டு தொழில் செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் அவங்கள கேவலமாக காமிக்கிறது, அவங்கள வந்து ஒரு மாதிரி கேலி பொருள், அவங்க ஒரு மனுஷ ஜென்மமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதாக காமிக்கிறது. அவங்கள ஒரு போலீஸ் ஆஃபீஸராக, ஐஏஎஸ் ஆஃபீஸராக, ஐபிஎஸ் ஆஃபீஸராக காண்பிக்கிற விஷயங்கள்லாம் திரைப்படங்களை வர்றதே கிடையாது. ஆனால் அவங்கள படித்தவங்க இருக்கிறாங்க, எழுத்தாளர்கள் இருக்காங்க, சிந்தனையாளர்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து அவங்களுக்கு வாய்ப்புகள் தர்றது, முக்கியத்துவம் தருவது மூலமாக தான் இந்த சமூக இழிநிலையை நம்ம மாற்ற முடியும். மீண்டும் மீண்டும் அந்த ஒம்போதுங்கிற வார்த்தை அவங்கள இழிவுபடுத்துறது, பாலியல் பண்டமாக பார்க்குறத நம்ம எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? சினிமாவினுடைய வணிகத்திற்காக, மார்க்கெட்டுக்காக இன்னும் எவ்வளோ கேவலங்கள், அசிங்கங்கள், ஆபாசங்களை நம்ம தமிழ் சமூகம் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்? சங்கரோட ஐ திரைப்படம் மட்டமான திரைப்படம். ஒரு திருநங்கையை வந்து அவங்க ஒரு பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க, ஒரு மாடலிங்காக இருப்பாங்க. அவங்க கடைசியில் ஒரு வெறி பிடிச்ச கெட்டவங்களாகவும் விக்ரம பழி வாங்குறவங்களாகவும் கடைசியில் அவங்கள ரொம்ப கேவலமாக முகச்சிதைவு பண்ணி ரசிக்கிற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. இப்படி தொடர்ச்சி. அப்புறம் இந்த vijay சேதுபதி படம் ஒன்று வந்தது. vijay சேதுபதி திருநங்கையாக நடிச்சிருப்பார். அந்த படத்தில் திருநங்கைகளை காமிக்கிறேங்கிற பேரில் அதுலேயும் ஒரு புரிதல் இல்லாமல் காமிச்சிருப்பாங்க. அவருக்கு ஏதோ குழந்தை இருக்கிற மாதிரி, அவங்களும் கைத்தட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி. அது அந்த படமும் திருநங்கைகளை பற்றி சரியான புரிதல் இல்லைங்கிற விமர்சனம் வந்துச்சு. அப்போ திருநங்கைகளை பற்றி வித்தியாசமாக காமிக்கிறோன்னு எடுக்கிறவங்களும் ஏதோ ஒரு வகையில் ஒரு மயக்கத்தோடு தான் எடுக்கிறாங்க வெளியே சரியான நோக்கத்தில் எடுக்கல. பிரகாஷ்ராஜ் திருநங்கையாக நடித்தார் ஒரு திரைப்படத்தில், அப்புங்கிற படத்தில் பிரசாந்த் ஹீரோ, தேவயானி நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் வில்லனே பிரகாஷ்ராஜ் தான், திருநங்கை தான் படத்தினுடைய வில்லன். இது கூட பாராட்டலாம். ஏன்னா அவங்கள வந்து ஒரு ஒதுக்கி வைக்கிற இந்த சமுதாயத்தில் அவங்கள மிரட்டுகின்ற வில்லனாக காண்பிப்பது அப்படிங்கிறது ஒரு, அது கூட அவங்கள வந்து நார்மலைஸ் பண்ணுறது, சொசைட்டியில் அவங்களும் நார்மலான ஆட்கள் தான், நம்மை போன்றவர்கள் தான் அப்படின்னு காண்பிக்கிறது இருக்குல்ல, அது ஒரு நல்ல விஷயம்தான். என்னடா வில்லனா காமிக்கலாமான்னா பரவாயில்ல, வில்லனா கூட ஒரு நீ இதுவரையும் ஒரு ஆம்பளை தானே காமிச்சிருக்க, ஒரு திருநங்கையை காமிச்சிருந்தா தவறு ஒரு திருநங்கைனாலே நளினத்தோடையும் பயந்தாங்குழியாகவும் ஒரு பெண் தன்மையோடு இருக்கிற மாதிரி காமிக்கிற, பெண் தன்மை என்றாலே பயப்படணும் நளினம்னு ஏற்கனவே அங்கே ஒரு பொது புத்தி இருக்குது. அதையெல்லாம் உடச்சிட்டு ஒரு திருநங்கை இத்தனை ஆம்பளையில அடிக்கிறான், இத்தனை பொம்பளையில வந்து மிரட்டி வேலை வாங்குறான், ஒரு கொடூர வில்லன் காமிச்சது கூட ஒரு வித்தியாசமான முயற்சியாக தான் நான் பார்க்குறேன். மற்றபடி திருநங்கைகள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தமிழ் சினிமாவில் காமெடி காட்சிகளில் ரொம்ப கேவலமாக பண்ணப்படுது. ஹீரோக்களாலும் கேவலப்படுத்தப்படுது. காமெடி நடிகர்கள் இது ஒரு நல்ல நகைச்சுவைக்கு ரொம்ப எளிதான விஷயமா அதை எடுத்து வந்திருக்காங்க. பல நேரங்களில் ஹீரோக்கள் வந்து வில்லன்ட்ட வர்ற சவாலே, வாடா என்னை அடி அட்றா, ஏன்டா பொட்டை மாதிரி வீட்டில் வந்து அடிக்கிற பொட்டை அப்படின்னு. வெற்றிமாறன் படத்தில் கூட அந்த வார்த்தை அதிகம் வருது, பொட்டை பயல, பொட்டை பொட்டை, கண்ணு பொட்டை ஆயிரும் அப்படின்னு. பொட்டைங்கிற விஷயத்தை ரொம்ப கேவலப்படுத்துகிற டயலாக் வருது. கமலஹாசன் கூட வேட்டையாடு விளையாட்டுல என் கண்ணை பொட்டை ஆகிறீங்களு நீ பொட்டை ஆயிருவ அப்படின்னு. அப்போ திருப்பி திருப்பி தன்னுடைய சக பாலினத்தை வந்து இழிவுபடுத்தி, சக பாலினத்தினுடைய பிறப்பையே இழிவுபடுத்தி, பெண்ணா பிறப்பதே ஒரு கேவலம்ங்கிற விஷயத்த மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிற தன்மை வந்து நம்ம கதாநாயகர்கள்ட்ட இருக்குது. அதன் மூலமாக கைத்தட்டு வாங்கி நான் ஒரு ஆம்பளடா அப்படின்னு பேசுறது. நான் ஒருத்தனுக்கு உங்கள் ஆத்தா முந்தி விரிச்சிருந்தா வாடா அப்படிங்கிற டயலாக், இந்த டயலாக்கை வில்லன்களும் பேசுகிறானுங்க, ஹீரோக்களும் பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்போ வரக்கூடிய இயக்குனர்கள், இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள், இனிமே அரசியல் கட்சி தொடங்குறவங்க, அரசியல் இயக்கத்தில் சேரணும்னு நினைக்கிறவங்க, இது மாதிரியான பிற்போக்குத்தனங்கள், பழமைவாத ஆணாதிக்க சிந்தனைகளிலிருந்து விடுபட்டால் மட்டுமே மக்கள் அரசியல் படணும். வெறுமனே அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா இயக்குனர்கள், மக்கள், ரசிகர்கள் இதை ஒரு தப்பு அருவருப்பாக பார்க்கணும். இந்த மாதிரி ஜோக்குகளை, என்னடா இது இன்னும் இப்படி ஒம்போதுலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் பெண்கள் இப்படி பாடி ஷேமிங் பண்ணுறீங்கிறத மக்கள் என்னைக்கு அதை வெறுக்கிறாங்களோ அப்போ தான் சினிமாங்கிற மார்க்கெட் மாறும். ஓ, மார்க்கெட்டுக்கான பேட்டர்ன் மாறுது, இப்போ சமத்துவம் பேசுனா ஓடும் போல, ரிசர்வேஷனுக்கு ஆதரவாக பேசுனா ஓடும் போல அப்படிங்கிற கான்செப்டுக்கு கொண்டு வர வேண்டியது மக்கள், குறிப்பாக இன்றைய இளைஞர்கள். அதுக்கு தயவுசெய்து ஆண் பெண் சமத்துவம் குறித்த புத்தகங்கள், பெரியார் புத்தகங்கள், முற்போக்கான விஷயங்கள், நல்ல சினிமாக்களை தேடி கண்டுபிடிச்சு ஆதரிங்க, கொண்டாடுங்க. நீங்கள் முதிர்ச்சி அடைங்க தன்னளவில். அந்த மெச்சூரிட்டி இருந்தாலே, மார்க்கெட்டு முற்போக்காக இருக்குன்னு தெரிஞ்சாலே இந்த மாதிரி திருநங்கைகளை பெண்களை இழிவுபடுத்துகிற திரைப்படங்கள் வராது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இந்த ஏதோ இந்த ஆம்பளை ஆம்பளை தான், பொம்பளை பொம்பளை தான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை சொல்லாத ஹீரோக்களே கிடையாது. ஸோ எல்லா இப்போ அஜித் வந்து காட்ஃபாதரில் ஒரு ஆணை நிரூபிக்க ஒரு பெண்ணை பாலியல் வன்புணர்ச்சி பண்ணார். அதே அஜித் வந்து ஒரு நல்ல திரைப்படத்தை எடுத்தார். அந்த அமிதாப் பச்சன் படத்தை தமிழ் படுத்தி அந்த நேர்பட பேசுங்கிற விஷயம் வந்து அது வந்து ஒரு முக்கியமான படம், அது ஒரு நல்ல படம், பெண்களுக்கான ஒரு அரசியலே ரொம்ப அழகாக பேசின படம். இப்போ கொஞ்சம் மாறுது, ஆனால் இன்னும் முழுமையாக மாறலை. அப்பப்போ சில நல்ல திரைப்படங்கள் கண்ணில் தென்படுது.
இருந்தாலும் முழுமையாக மாறும்போது தான் திருநங்கைகள், பெண்கள், பாதிக்கப்பட்டவர்களை இழிவுபடுத்துகிற அரசியலிலிருந்து முழுமையாக விடுபட முடியும். அது சினிமா இயக்குநர்கள் கையில் மட்டும் இல்லை, அரசியல்வாதிகள் கையில் மட்டும் இல்லை, ரசிகர்களாகிய நம்ம கையிலையும் நம்ம மூளையிலையும் இருக்குது. நம்ம புத்தி டீசெண்டாக இருந்தால், மற்றவங்கள மதிக்கிற இடத்துல இருந்தோம்னா கண்டிப்பாக இதெல்லாம் மாறும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த Jeeva Cinema இந்த இப்போ வீடியோவில் உங்களுக்கு பதிவு செய்ய விரும்புது. இது போன்ற பல்வேறு சினிமா காணொளிகள், சினிமா விமர்சனம், சினிமா பற்றிய அரசியல் தாக்கம்னு பல்வேறு விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.